அரசு நிறுவனம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ எதை பற்றி சொல்ல போகிறேன்னா மக்காச்சோளத்தோட பயிர் ஊக்கியை பற்றி. பயிர் ஊக்கினா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இன்றைய நிகழ்ச்சியில் அடுத்தது என்ன படிக்கலாம்?
பயிர் ஊக்கினா இங்கிலீஷில் வந்து க்ராப் பூஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க.
வழுப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளி கணித ஆசிரியர் அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் தான் கேட்டுட்டு இருக்கோம்.
நிறைய பயிருக்கு வந்து பயிர் ஊக்கி இருக்குது. அந்த மாதிரி மக்காச்சோளத்துக்கு என்னென்னா மக்காச்சோள மாக்சிம் அப்படின்னு சொல்லுவாங்க.
முத்துலட்சுமி அவர்கள் வழங்கி கொண்டிருக்கும் ஆலோசனைகள் தொடர்ந்து கேட்கலாம்.
இந்த மக்காச்சோள மாக்சிம் வந்து என்ன பண்ணுன்னா இந்த பயிர் வளர்கிறதுக்கு தேவையான ஊட்டச்சத்து அப்படிலாம் தரும்.
பெற்றோர்கள் மாணவ மாணவியர்களை ஒரு கல்லூரியில சேர்க்கணும்னா என்னெல்லாம் அவங்க கவனிக்கணும்?
அந்த மக்காச்சோள மேக்சினை வந்து நம்ம இப்போ இந்த பயிரில் வந்து கொடுக்கறது மூலிமா நமக்கு என்னென்ன பயன் இருக்குன்னா, இதோட மணி அந்த தானியம் இருக்குல்ல, மணி அடிக்கும் திறன் வந்து அதிகமாகும்.
அந்த கல்லூரியில என்னென்னலாம் கவனிச்சு மாணவ மாணவிகளை சேர்க்கணும்? கட்டாயம் ஒரு கல்லூரியில சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த கல்லூரியில இருக்கிற அடிப்படை வசதிகள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கணும். அடுத்தது ஆய்வக கூடங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கணும்.
நமக்கு வந்து விளைச்சல் வந்து இருபது பர்சன்ட் வந்து எப்பயும் வர்றதை விட அதிகமாக வரும்.
மேலும் அந்த கல்லூரியோட தரம் எப்படி உள்ளது, அதாவது அந்த அரசு அங்கீகாரம் வழங்கியிருக்கும், அதுல சில ஸ்டார்ஸ் எல்லாம் வந்துட்டு அந்த கல்லூரிகளுக்கான அந்த மாதிரி இருக்கிறத பார்த்து செலக்ட் பண்ணலாம்.
நம்ம அந்த மாதிரி தெளிக்கிறது மூலிமா வறட்சியெல்லாம் வந்து இது வந்து நல்லா தாங்கும். நம்ம வந்து இதை எப்படி வந்து தெளிப்போம் அப்படின்னா ரெண்டு முறை தெளிப்போம். ஒன்று வந்து இந்த ஆண் மண் ம மலர் வரும்போதும் அதே மாதிரி அந்த மணி வரும்போதும் இந்த மாதிரி ரெண்டு முறை தெளிப்போம்.
மேலும் கல்லூரியில முன்னுடையானவர்களுடைய ரிசல்ட் கூட நிறைய இப்ப வெப்சைட்ல வந்துட்டு இருக்குது.
எப்படி தெளிப்போம்னா மூணு கேஜி மக்காச்சோள மேக்ஸிமம் இரநூறு லிட்டர் தண்ணியில் வந்து கலந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுவோம்.
அந்த கல்லூரியோடைய ஃபெசிலிட்டிஸ் என்ன அப்படின்ற மாதிரிலாம் வருது.
அதே மாதிரி அதில் வந்து அந்த ஒட்டும் திரவம் பயன்படுத்தி நம்ம தெளிக்கணும்.
நம்ம அதுல போயிட்டு வந்து சர்ச் பண்ணியும் செலக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படி தெளித்தாதான் அது வந்து அந்த இலையில வந்து நல்லா ஒட்டி நமக்கு வந்து அதிகமான விளைச்சல் தரும்.
மேலும் பெற்றோர்கள் வந்து வீட்டு பக்கத்துலேயே காலேஜ் இருக்குது அப்படின்ற மாதிரி பக்கத்துல காலேஜ் சேர்க்கறத விட இந்த மாதிரி நல்ல வசதியா இருக்கிற தரமான வசதியை தரக்கூடிய நிறுவனங்களா பார்த்து சேர்க்கறதுனால நல்ல பலன் கிடைக்கும்.
இந்த மாதிரி பயிரூக்கிகளை வந்து ஒரு ஒரு பயிருக்குன்னு இருக்குது. அந்த மாதிரி மக் இதுக்கு வந்து இந்த மக்காச்சோள மேக்ஸிம் பயன்படுத்துறது மூலமா நம்மளால் அதிக விளைச்சல் வந்து கொண்டு வர முடியும். அவ்வளோதான். நன்றி.